75 வயசுல எதுக்கு இந்த வேலையெல்லாம் உங்களுக்கு?
ஏதோ சும்மா இருக்கிறதுக்கு எதையாவது.
75 வயசுல இது ஜெயிலுக்கு போறதுக்கு உங்களுக்கு நீங்க ரெடியா? MBBS படிச்சதுக்கு அப்புறம் என்ன படிச்சிருக்கீங்க?
எம்பிபிஎஸ் படிக்கணும். MBBS
படிக்கலையா? அப்புறம் ஊசி BHMS certificate போடுங்க ஐயா.
BHMS.
நான்
75 வயசுல ஜெயிலுக்கு போறதுக்கு ரெடியா? MBBS படிக்காமல் 40 வருடமாக கிளினிக்கை வைத்து ஊரையே ஏமாற்றி வந்த முதியவர்.
ஊர்ல நான் கொடூர்ல
என்ன படிச்சிருக்கீங்க?
BHMS.
அதுக்கு முன்னாடி என்ன படிச்சீங்க?
அதுக்கு முன்னாடி
10வதா, 8வதா, 7வதா?
10வது.
10வது. 10வது சர்டிபிகேட் இருக்கா?
எல்லாமே ஊர்ல இருக்கு.
எந்த ஊர்? எங்க
அது வெள்ளை.
நானும் ஒரு டாக்டர் தான் என்று மக்களை ஏமாற்றிய கிளினிக்கில் நுழைந்து வறுத்தெடுத்த பெண் மருத்துவர்.
ட்ரீட்மெண்ட் பண்ண நல்லா பண்ணாரா?
லோ பண்ணாலுமே டெக்ஸாமெத்தசோன் பண்ணாங்க. எனக்கு BP 150 100 இருக்குதுன்னு மேடம்.
ஓகே.
டயட்ல கண்ட்ரோல் பண்ணிக்கங்க.
இது டேப்லெட் வந்து அதிகம் வேண்டாங்க, சாப்பிட்டா அது சாப்பிட்டுட்டே இருக்கும்.
ப்ரெஷர் மாத்திரை.
ஆமாம்.
சரி, இதெல்லாம் எப்படி தெரியும்? படிக்க தெரியுமா இதெல்லாம் பேரெல்லாம்?
நீங்க
வேண்டாம்னா அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்? கம்ப்ளைண்ட் வந்துருக்குது இப்போ.
சரி,
இன்ஜெக்ஷன் லோட் பண்ணி வச்சிருக்கேன்.
BHMS certificate கொடுங்க ஐயா.
இல்லைங்களா?
ஊர்ல நான் கொடூர்ல.
திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அடுத்திருக்கக்கூடிய வெள்ளக்கோவில் அருகே மருத்துவம் படிக்காம ஒருத்தர் கிளினிக் நடத்தி அலோபதி மருத்துவ சிகிச்சை அளித்துட்டு வந்ததா புகார் வந்துச்சு. இதையடுத்து மருத்துவ பணிகள் இணை இயக்குநரான டாக்டர் எஸ் மீரா தலைமையில காங்கேயம் அரசு தலைமை மருத்துவ அலுவலர் டாக்டர் சந்திரசேகர், வெள்ளக்கோவில் வட்டார மருத்துவ அலுவலர் டாக்டர் டி ராஜலட்சுமி மற்றும் சில அதிகாரிகள் அடங்கிய குழுவினர் அந்த கிளினிக்ல போய் ஆய்வு நடத்திருக்காங்க. அப்பதான் 75 வயதாகக்கூடிய செல்லமுத்து அப்படின்ற ஒரு முதியவர் வெறும் 10ஆம் வகுப்பு வரை மட்டுமே படிச்சுக்கிட்டு தானும் ஒரு டாக்டர் அப்படின்னு கடந்த 40 ஆண்டுகளுக்கு மேலா கிளினிக்கை வச்சு ஊர் மக்களை ஏமாத்திட்டு வந்திருக்கிறது தெரிய வந்திருக்குது. இதையடுத்து அந்த பெண் மருத்துவர் அதிரடியா உள்ள புகுந்து 75 வயசுல ஜெயிலுக்கு போறதுக்கு ரெடியா அப்படின்ற மாதிரியா அந்த முதியவரை மடக்கி பிடிச்சு அவரை அதிரடியா கைதும் செஞ்சிருக்காங்க.